வேட்பாளர் அஜய் ராய் முன்னிலை வகிக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு பலத்த அடியை கொடுத்திருக்கிறது. அங்கு ராமர் கோயில் திறப்பு விழா மூலமாக ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்தையும் கைப்பற்றி விடலாம் என்று நினைத்து கனவு கோட்டை, பாஜகவின் கனவு கோட்டை நொறுங்கி இருக்கிறது. முதல் கோட்டை தகர்க்கப்பட்டிருக்கிறது. கோட்டையின் தளபதியாக பிரதமர் நரேந்திர மோடியே பின்னடைவை சந்திக்கக்கூடிய அளவுக்கு படுதோல்வியை நோக்கி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜக யூபியில் படுதோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பாஜகவின் யோகி ஆதித்யநாத்தின் அத்தியாயத்துக்கு முடிவுரை எழுதப்பட்டு வருகிறது. இப்போது காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வருகிறது. அங்கு முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஆறு தொகுதிகளில் காங்கிரஸ் பத்து தொகுதிகள், சமாஜ்வாடி இருபத்தி ஆறு தொகுதிகளில் இப்போது முன்னிலை வகிப்பதன் மூலமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜக தோல்வியை சந்தித்து வருகிறது. அனைத்து கருத்து கணிப்புகளையும் பொய்யாக்கும் வகையில் காங்கிரஸ் இருநூறு தொகுதிகளை தாண்டி தற்பொழுது முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிவுகள் அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு வரும் பொழுது மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைப்பது தடுத்து நிறுத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
ஆ என்னப்பா? சரி சரி சரி, அனுப்பி விடு. அது வந்து உன் மாப்பிள்ளை அவசரப்பட்டாப்ல, லேட் ஆயிட்டு.
பிரதமர் நரேந்திர மோடி ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் பின்தங்குகிறார். பிரதமர் நரேந்திர மோடி தோல்வி முகம். வாரணாசியில் வாக்காளர்கள் காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய்க்கு வாக்களித்து அவரை முன்னிலை பெற
அதனாலதான் நான் கொடுக்குறேன், இல்லாட்டி அனுப்பி.
வாய் விதிரி.
வைத்திருக்கிறார்கள். அங்கு பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை இப்போது அஜய் ராய் பெற்றிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து பின்னடைவு. உத்தரப்பிரதேச.